அதை பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஸ்டான்லி டாங்கோட நான் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் இது ரொம்ப நல்ல அனுபவம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது பழைய கொலீக்ஸ் எல்லோருமே பார்த்தேன் அப்புறம் புதுஷா அந்த ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க நான் பார்த்துருக்கேன் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக ஜாலியாகவும் இருந்தது மொத்த ப்ராசஸுமே எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும் இத்தனை வருஷ அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்ல உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மூல மூலுக்கு எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் சரி இந்தியன் ஃபேன்ஸ் என் மனசை தொட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும் அதை என்னால் மறக்கவே முடியாது அப்புறம் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா கலீக்ஸ்க்கும் நன்றி சொல்ல நான் கடவாப்பட்டிருக்கேன் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க ஸோ இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த தடவை இந்த ஐடியாவை படத்தோட டேரக்டர் தான் சொன்னாது ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே டேரக்டர் சொல்ல 크리에이티브 아이디어와 솔루션스의 코업에 편도도 워리코. 앞으로 아들 레슨스 보태게 되니 나 아진스다 잭파니 솔루노. 이 테크놀로지의 데velopment 다울코 무리하다 말일치. 이미지 알루다 트렌드를 긴들지 나 몰라르고 메테리오. 무키모 솔루노 나 이제 필름을 실해 다울코 무리하다 말일치. 필름을 실도 다 마트 섹터 코어데 유스풀할게. 앞으로도 아데 런무에 컴플렉스한데. 필름 필드 포토리기오 아더 안돼. க்ரியேட்டர்ஸ் அதை உதவி சொல்ல தினமாக யூஸ் பண்ணணும் அதை ஒரு ஆயுதமாக மாற்றி கரம்பு காலங்களில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாத அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும் தான் தோணுது அதை என்னோடய அனுபவத்தை சொல்கிற நான் அதை தான் சொல்லுவேன் அன்னைக்கு செய்ய முடியாத இனி செய்ய முடியுது ம் ரொம்ப வருஷம் இருக்கும் முன்னாடி டேரக்டர் ஸ்டீவன் சுல்பர்க் இதை கேள்வி என்கிட்ட கேட்டாது ஒரு பர்சனல் மீட்டிங் டைமில் அது வந்து அந்த நேரத்தில் ஒரு ஜுதாசிக் பார்க் இடி அந்த மாதிரி படம் எல்லாம் பண்ணிட்டு இருந்த சமயம் அதோடய சோஷியல் அப்டின்ஸ் பார்த்து நான் இம்ப்ரூவ்ஸ் ஆகிட்டேன் அப்புறம் நான் அவரை பார்த்து கேட்டேன் இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டேன் அதுக்கு அவரு ரொம்ப சிம்பிள் இருந்தாரு நான் கம்ப்யூட்டர் முன்னாடி இருப்பேன் பூட்டாச்சு பார்ப்பேன் இதை கிளிக் பண்ணுவேன் அதை கிளிக் பண்ணுவேன் அவ்வளோதான் மற்ற விஷயங்கள்லாம் என்னோடய இந்த கம்ப்யூட்டர் பார்த்துக்கோன்னு சொன்னார் அதுக்கப்புறம் அவரு என்னை பார்த்து கேட்டார் எப்படி இந்த மாதிரி ஒரு எந்த ஸ்டேன்ஸ் பண்ணுறீங்கன்னு அதுக்கு நான் சொன்னேன் அது கூட ரொம்ப சிம்பிள் தான் சொன்னேன் அதாவது ரோல் ஆக்ஷன் ஜம்ப் ஹாஸ்பிட்டல் ஹீ ஆமாம் அதாவது ஒரு டைரக்டரோட நீ இந்த காலத்துக்கு சேர்ந்து வேலை செய்யும்போது அந்த கொலாபரேஷன் ரொம்ப முக்கியமானது ஒரு ஆக்டருக்கும் டேரக்டருக்கும் இல்லை பரஸ்பர நம்பிக்கை அது அதோடு ரொம்ப முக்கியமானது நாங்கள் சேர்ந்து நிறைய வருஷங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கோம் காலப்போக்கில் அந்த நம்பிக்கை அதிகமாகிருக்கு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்லலாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பீஜிங்ஸ்லேனில் அயர்ன் படிஸ்ன்னு சொல்லலாம் ம் ஒதே வாட்சியில் சொல்லணுன்னா அந்த படம் மித் ஆ அப்புறம் அது குங்ஃபு யோகா இது எல்லாமே இந்தியாவில்தான் ஷூட் பண்ணும் கூட ஒர்க் பண்ண ஒரு ஆக்டர்ஸ் எனக்கு விதவிதமான இந்தியன் குட்ஸ்லாம் கொழந்து கொடுப்பாங்க அதே மாதிரி இந்திய பாரம்பரிய உடைகள் நிறையவே கொண்டு வந்து எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க ஆ இந்தியாவோட ஃபேமஸ் லேண்ட்மார்க் எல்லாத்துலேயும் ஷூட் பண்ணியிருக்கோம் எல்லாமே அவ்வளோ அழகான இடங்கள் ஓமைகார்ட் நான் மெய்மார்ந்து போயிருக்கேன் அப்படி ஒரு அழகு அதாவது அந்த ஆர்கிடெக்சர்லாம் உண்மையாவே அவ்வளோ அழகா இருக்கு அந்த காலத்துல சின்ன எப்படி இந்த மாதிரி கட்டடங்கள் எப்படி கட்டாங்கன்னு யோசிக்கும்போது புல் அடிக்கிது எல்லாமே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு நான் இந்தியாவில் இருக்கும்போது பாலிவுட் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டது உண்டு அங்க நான் போனேன் அங்க நிறைய ஆக்டர்ஸ் ரொம்பவே நல்ல டேலண்ட்டு தான் இருக்காங்க ஆக்டிங் மட்டும் இல்லை சிங்கிங் டான்ஸிங் அப்புறம் ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்காங்க ஒட்டு மொத்த டீமும் ரொம்ப நல்ல சப்போர்ட் பண்ணாங்க லோக்கல் கவர்மெண்ட் கூட ஷூட்டிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க நான் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி கடன் போட்டிருக்கேன் மகிழ்ச்சி எதிர்காலத்தில் மறுபடியும் எப்பயாவது நல்ல டேலண்டான இந்தியன் டேரக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணோம்னு ரொம்ப ஆசைப்படுறேன் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எல்லாருக்கும் என்னோட நன்றி மறுபிறவின்னு ஒன்று உண்மையாகவே இருந்துச்சுன்னா அப்போது நான் ஃப்யூச்சருக்கு போய்ட்டு அதாவது சூப்பர்மேன் ஆகணும் அன்பையும் அமைதியையும் உலகம் முழுக்க என்னால் பரப்ப முடியும் உலகம் முழுக்க இன்றைக்கி அதெல்லாம் தேவைப்படுது என்னால் டக்குன்னு பறந்து போய் சுலபமாக ஜனங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் எல்லாத்தையும் ஆசைப்படுத்துகிற முக்கியமான விஷயம் என்னென்னா உலக அமைதி தான் என்ன கேட்டீங்கன்னா ஒரே வார்த்தையில் ம் சூப்பர்மேன் வா 아주 파티에 나, 너무 배려가 다. A long s 아주 파티 나, 나 여기는 왜 있는다? Autobiography, China 래 p u b l 했는데, 아드, 그때부터 파티에 나, 박트, 웨일 무리가 래, 무리 마트로 보니까 래. 아나, 인디아 래, 아드, 인도 래, 말로만 publish 하려는 게 래, so, 인디아 래, 캐라우드 뽑아다음 래, augmenting 래, 다 래, 뭐가 되겠는가? 이 해서도 래, 아드, 웨일에, 인디언 래, 말로만 p u b l i s 아니 래. 옛날에 와르크카드에 볼이 쳤던지기라, 음, 음, 잼지앙 뷰티풀 잼지안, 잼지안 오라 뷰티풀 랜드스케어 파트 오른손 앞에 면도 보이더, 아이는 쿠드레클 워드래 가치야, 아도 파트나 메인 면도 보이더, 아 뿌듯 말은 놓지, 발라오신 손님들 얼른 내 연락처에, 아도 오른쪽으로 만에 가치야를 놓 아이는 쿠드레클 워치나 무슈트 보노, 파트인아 아덴 무루만 안에 인니스 월드가 보니려고, 나왜 러데요? ஃபிலிம்காகவோ ட்ராவல் பண்ணுறதுக்காகவும் கண்டிப்பாக ஜென் சியாங்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் கண்டிப்பாக வரணும் என்ஜாய் பண்ணுங்க அப்படி நீங்கள் வரும்போது எனக்கும் முக்கியமாக தெரியப்படுத்துங்க ஃபிலிம் பியூரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறேன் உங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க பிரமிக்க வைக்கும் சைனா அழகாக பார்த்து ஏந்து போயிடுவீங்க என்னோடய லெஜெந்தர மூவி கூடிய சீக்கிரமே இந்தியாவில் பெரிய லெவலில் ரிலீஸ் ஆக போகுது ஸோ என்னோட சீக்கிரங்கள் எல்லாருமே தியேட்டருக்கு போய் கண்டிப்பாக என்னோடய படத்தை பாருங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க படத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க உங்களோட பாராட்டு விமர்சனம் எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க நான் உங்கள் எல்லா கமெண்ட்ஸையும் ஏற்றுக்குறேன் உங்களுடைய இந்த பாராட்டம் விமர்சனமும் தான் என்னை அழுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்ருக்கு அதனால இத்தனை வருஷமும் நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன்